நண்பகல் 1 மணி அளவில் கூட வெயிலின் தாக்கத்தை பொருட்படுத்தாமல் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலுடைய உரிமை மீட்பு போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கக்கூடிய அன்புள்ளம் கொண்ட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இளைஞர் நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இருக்கன்குடி கிராமத்திலே இருந்து மட்டுமின்றி தென் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே இருந்தும் தங்களுடைய சொந்த செலவிலே திரண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம். நான் கொஞ்சம் அமைதியா இருங்க. எனக்கு தெரிந்த அளவிற்கு இது போல ஒரு கோயிலினுடைய எல்லையை அந்த கோவிலோடு பெயரும் சேர்ந்திருக்கக்கூடிய கோவிலுடைய எல்லையை வேறொரு கிராமத்திற்கோ நகரத்திற்கோ மாவட்டத்திற்கோ மாற்றிய வரலாறு கிடையாது. இருக்கன்குடி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் பன்னெடுங்காலமாக இருக்கன்குடியிலே இருந்து வருகிறது. அந்த திருக்கோவிலினுடைய சர்வே எண்ணை 1995ஆம் ஆண்டு திட்டமிட்டு சிலரால் எப்படியும் இந்த கோவிலை இருக்கன்குடியினுடைய எல்லையிலே இருந்து அபகரித்து தங்களுடைய ஆதிக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற செய்த சூழ்ச்சியினுடைய அடிப்படையில் அந்த எல்லை மாற்றப்பட்டிருக்கிறது. எனவே அதை மீட்டெடுக்க வேண்டும் என்ற உணர்வோடு இது தங்களுடைய வீட்டினுடைய எல்லையை மாற்றினால், தங்களுடைய சொந்த எல்லையை மாற்றினால் எந்த அளவிற்கு தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அது போன்ற ஒரு பாதிப்பை உணர்ந்து இன்று பல்லாயிரக்கணக்கிலே திரண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நம்முடைய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் வைக்கக்கூடிய வேண்டுகோள், ஏதோ இந்த நிகழ்ச்சி இந்த ஒரு போராட்டத்தோடு முடிந்துவிடும் கூட என்று கூட நீங்கள் கருதிவிடக்கூடாது. ஒருவேளை அடுத்த கட்ட போராட்டம் தேவைப்பட்டால் விருதுநகர் மாவட்டம் அல்ல தென் தமிழகமே ஸ்தம்பிக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவதற்கு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும். இன்று பல்லாயிரக்கணக்கான பேர் திரண்டிருக்கிறீர்கள். இதே கூட்டத்தை ஒரு அரசியல் கட்சி கூட்ட வேண்டும் என்று சொன்னால் இன்று குறைந்தது ஒரு 5 கோடி ரூபாயாவது செலவழித்திருக்க வேண்டும். ஆனால் தங்களுடைய வேலையை விட்டுவிட்டு, தங்களுடைய வருமானத்தை விட்டுவிட்டு இன்று சுயமாக அனைத்து மக்களும் வந்திருக்கிறீர்கள் என்று சொன்னாலே எந்த அளவிற்கு இந்த மாரியம்மன் கோவிலுடைய எல்லை மாற்று பிரச்சனை நம்முடைய தாய்மார்கள் ஒவ்வொருவரையும் பாதித்திருக்கிறது என்பதை உணர முடிகிறது. நான் கூட இவ்வளவு பெரிய கூட்டம் வருமா என்று எண்ணியிருந்தேன், யோசித்திருக்கிறேன். ஆனால் அதையும் மீறி இன்று பல்லாயிரக்கணக்கிலே கூடியிருக்கிறீர்கள். அதற்காக நான் பாராட்டுகிறேன். ஷியாம் அவர்கள் சொன்னது போல மக்களுக்கு இன்று எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கிறது. கிராமங்களுக்கு சென்றால் அந்த மக்களுக்கு 100 நாள் வேலை கூட முறையாக கிடைப்பது கிடையாது. அதை கூட குறைத்து விட்டார்கள். வாழ்வாதாரத்துக்கு மிகப்பெரிய சிரமப்படக்கூடிய இந்த வேளையில் அதே போல பல கிராமங்களில் குடிக்க தண்ணீர் கிடையாது, பல அடிப்படை வசதிகள் கிடையாது. அதற்கெல்லாம் போராடுவதை விட்டுவிட்டு இன்று கோயிலினுடைய உரிமை மீட்புக்கு வர வேண்டிய சூழ்நிலையை எதற்காக இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது? நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இன்று நீங்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய எல்லையை வேறொரு கிராமத்துக்கு மாற்ற அனுமதித்தால் நாளை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா? திருப்பரங்குன்றத்தை வேறொரு திருச்செந்தூருக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா? திருச்செந்தூர் கோயிலினுடைய எல்லையை திருநெல்வேலிக்கு மாற்றுவதற்கு ஒத்துக்கொள்வீர்களா? அப்படி என்றால் என்ன, நாளை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளுடைய கோயிலை ராமநாதபுரத்துக்கு மாற்றி விடலாமா? அப்படி என்று சொன்னால் ஒரு சர்வேயர் நினைத்தால் இஷ்டம் போல ஒரு கிராமத்து ஒரு கோயிலுடைய எல்லையை எங்கு வேண்டுமென்றால் மாற்றி விடலாமா?
எதற்காக அமைச்சர்கள், எதற்காக சட்டமன்ற உறுப்பினர்கள், எதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், எதற்காக ஆட்சியாளர்? நீங்கள் IAS அதிகாரி, நீங்கள் தான் வந்து ஒரு அமைச்சர் கூட இருக்கலாம், இல்லாமல் போகலாம், சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆட்சியாளர் என்று சொல்லக்கூடியவர்கள் நீங்கள் தான் அந்த நிர்வாகத்தை ஒட்டுமொத்தமாக கவனிக்கக்கூடியவர்கள். எப்படி ஒரு சர்வே அல்லது வந்து அரசியல் தூண்டுதல் இருந்தாலும் கூட 1995ஆம் ஆண்டு அரசியல் அழுத்தத்தினுடைய காரணமாக அந்த ஆட்சியில் இருந்தவர்கள் என்னென்னமோ தவறு செய்தார்கள். கொடியங்குளத்திலே நம்முடைய கிராமத்தை சூறையாடினார்கள், அது வெளிப்படையாக தெரிந்தது. ஆனால் இதுபோல வந்து இருக்கக்கூடிய மாரியம்மனுடைய கோயிலை எல்லையை அருகாமல் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு மாற்றிய அந்த வஞ்சகம் தெரிவதற்கு நம்முடைய கிராம மக்களுக்கே பல வருடங்கள் ஆகிவிட்டது. இதை தெரிந்த பிறகாவது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அல்லது அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தவர்கள், 96ல வேறு ஆட்சி வந்ததல்லவா, இதுபோல ஒரு வரலாற்று ஒரு தவறு நடந்திருக்கிறது. இந்த தவறு இங்கே அனுமதித்தால் எல்லா இடங்களிலும் இது வந்து தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யாராவது ஒருவன் ஒரு சர்வேயர் நினைத்தால் ஒரு எல்லையை மாற்றலாம் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகுது? தமிழ்நாட்டில் 30,000க்கு மேற்பட்ட கோயில்கள் இருக்கிறது. எல்லா கோயிலுடைய எல்லையை மாறுமா மாறாதா? இதை ஏன் இங்கு இருக்கக்கூடிய இன்று இருக்கக்கூடிய இங்கே வந்து 2 அமைச்சர்கள் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள். உங்களால் ஏன் வந்து இந்த 5 ஆண்டு காலம் உங்கள் ஆட்சியர் முடிவு போகிறது, ஏன் இதை வந்து மாற்றி தர மாட்டேங்கிறீங்க? மாவட்ட ஆட்சியர் நீதிமன்ற உத்தரவு பெற்றிருக்கிறது, 8 வார கால அவகாசத்தில் இதை செய்து கொடுக்க வேண்டும் என்று ஏன் இதுக்கு மறுக்கிறீங்க? சாதாரண மக்கள் இவர்களுக்கு வந்து இவங்களுடைய வருமானத்தை ஒரு நாளைக்கு 300 400 500 அந்த வருமானத்தை இழந்து வாகனங்கள் பிடித்து அவர்கள் ஒரு பதற்றத்திலே வைக்க வேண்டும் என்பது எதுக்காக? நீங்க நேற்று வந்து இந்த ஆர்ப்பாட்டம் ஒண்ணும் இல்லை, இங்க நாம் பாட்டில் நம்ம சொந்த செலவிலே வருகிறோம், ஒரு நியாயமான கோரிக்கையாக குரல் கொடுக்க போகிறோம். அதற்கு ஒரு ஸ்டேஜ் போடுறதுக்கு கூட அனுமதிக்கல. நேற்று நைட்டு நான் 3 மணி 3:30 மணிக்கு அதிகாலை 3:30 மணிக்கு வந்து 4 மணி வெளியில் இருந்து பேசி இதுக்கெல்லாம் அவருடைய தயவு தேவைப்படுகிறது. இப்படி எல்லாம் காவல்துறை முறையாக தவறாக பயன்படுத்தப்படுகிறது, ஆட்சி நிர்வாகம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலமாக 2026 சட்டமன்றத்தில் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது மாரியம்மன் என்பது சாதாரணமானதல்ல. இந்த மக்கள் அதை உயிராக நேசிக்கிறார், மாரியம்மனை உயிராக நேசிக்கிறார். மாரியம்மன் தான் தங்களை காப்பாற்றுகிறது, காப்பாற்றுவதற்காகத்தான் இருக்கக்கூடிய மாரியம்மன் தோன்றியது என்று இந்த மக்கள் கருதுகிறார். அது மட்டுமல்ல, இங்க சாதியை கடந்து மதத்தை கடந்து பல பேர் மொழியை கடந்து எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நடந்து செல்கிறார்கள். ஒரு காலத்திலே திருச்செந்தூருக்கு போவது கூட குறைந்திருக்கிறது, பழனிக்கு போவது கூட குறைந்திருக்கிறது என்று அமாவாசை என்று பௌர்ணமி என்று ஞாயிற்றுக்கிழமை என்று பல்லாயிரக்கணக்கான பேர் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துவதற்காக போகிறார்கள். அந்த கோயில் அமைதியா இருக்கணுமா இல்லையா? மக்கள் இதை எதுக்காக போறாங்க? தன்னுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்பதற்காக கோயிலுக்கு போறாங்க. அந்த கோயிலுக்கே நீ ஒரு பிரச்சனையை பண்ணா என்ன அர்த்தது?
இதுதான், இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். அதான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டினுடைய இந்து அடையாளங்கள் தமிழ் அடையாளங்களை அழிக்கிறதுங்கிற ஒரே முடிவோட தான் நீங்க இது மாதிரி பண்றீங்க. அப்படியெல்லாம் வந்து அந்த தொன்று தொட்டு அந்த கோயிலை உருவாக்குவதற்கு தலப்புராணம் என்ன சொல்லுது? அங்கே வந்து தேவேந்திர சமுதாயத்தை ஒரு பெண்மணி வந்து சாணமில்ல சென்றார். அந்த கூடையை தூக்கினார். வழக்கமாக வந்து வேறு இடத்துல இருக்கின்ற பொழுது அதை எளிதாக தூக்க முடியுது. அந்த இடத்துல மாரியம்மன் கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அந்த சாணத்தை தூக்க முடியவில்லை. அருகாமையில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அழைத்து தூக்க சொல்கிறார்கள். கீழே பார்த்தால் அங்கே வந்து ஒரு அம்மன் இருந்திருக்கிறது. இதுதான் வந்து இருக்கன்குடி வரலாற்றினுடைய அம்மனுடைய வரலாறு. எனவே அந்த அம்மனை கண்டுபிடித்தவர் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தினுடைய பெண்மணி. இது ஒரு கிராம தேவதை. இந்த தேவதையை நடந்து சென்று வணங்குகிறார்கள். நேற்றுக்கு தங்களுடைய முடியை அர்ப்பணிக்கிறார்கள், ஆடு மாடு வெட்டுகிறார்கள், ஆடுகளை வெட்டுகிறார்கள். இப்படியெல்லாம் அது தங்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு உகந்த வகையில நேர்த்திக்கடனை செலுத்துகிறார். தங்க நகைகளை போடுகிறார், வெள்ளி நகைகளை போடுகிறார். இப்படியெல்லாம் அந்த கோயில், அந்த மாரியம்மன் கோயில் பிரசித்தி பெற்று வருகின்ற பொழுது அந்த கோவில் கோயில்ல நிறைய சொத்து சேருது. அந்த கோயிலுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும்ங்கிறதா அந்த எல்லை பிரச்சனை. முதல் தெரிஞ்சு அவங்களுக்கு பக்தியினுடைய அடிப்படையில ஒரு கிராமத்துல இருந்து ஒரு மாத்தல. இந்த கோயில்ல முதல்ல வந்து சிறுசா இருந்தது, வருமானம் வர ஆரம்பிக்குது, பெருசா வருது. அந்த கோயில பஞ்சாயத்தை மாத்திட்டு அந்த கோயில்ல இருக்கக்கூடிய அத்தனை சொத்துக்களையும் கொள்ளையடிக்கலாம், அபகரிக்கலாம் என்ற தீய நோக்கத்தோடு தான் அவர்கள் எல்லையை மாற்றி இருக்கிறார். அந்த கடவுளை வளர்க்கலாம், அந்த கோயிலை பிரசித்தி பெறலாம்ங்கிறதெல்லாம் கிடையாது. அவர்கள் ஒரு காலத்திலும் எந்த கோயிலையும் பிரசித்தி பெற்றது கிடையாது. ஒரு கோவில் யாராவது ஒன்று உருவாக்குவார்கள், அதை வளர்ப்பார்கள், வளர்த்ததை போய்த்தான் அபகரித்துக் கொள்வார்களே தவிர அவர்களாக ஒன்றை கூட உருவாக்கிய வரலாறு கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் புதிய தமிழகம் கட்சியை விட்டு விடாது. இந்த பிரச்சனை 2001 நான் சாத்தூர் நிகழ்ச்சிக்காக வந்தபோது இருக்கன்குடியை சேர்ந்த ஊர் தலைவர்கள் என்னிடத்திலே வந்து சொன்னார். நான் உடனடியாக அவர்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்கி வழக்கறிஞர் மூலமா நீதிமன்றத்தில் அந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. பல நீதிமன்றங்களில் நம்மளுக்கு சாதகமாக வந்தது. ஆனால் ஆதாரங்களை எல்லாம் அழித்து வேறு நீதிமன்றம் போய் வேறு மாதிரியான தீர்ப்புகள் எல்லாம் வாங்கிறார்கள். இடைப்பட்ட காலத்துல நம்முடைய இருக்கக்கூடிய மக்களும் அங்கும் இங்கும் போனதன் காரணமாக 10 ஆண்டு காலத்திலே தொய்வு ஏற்பட்டது. இப்பொழுது யார் பின்னாலே போனால் வெற்றி அடையும் என்பதை உணர்ந்து ஒட்டுமொத்தமாக தேவேந்திர வேளாளர்கள் அந்த இருக்கக்கூடிய மக்களும் ஒருங்கிணைந்திருக்கிறார்.
நான் கூட அன்று வேறு நிகழ்ச்சிக்காகத்தான் இருக்கன்குடி சென்றேன். அந்த இருக்கன்குடி கோயிலை பார்க்கின்ற பொழுது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குது. எந்த கோவில்ல சுடுகாடு உள்ள வைப்பாங்க? எந்த கோவில்ல மயானத்தை உள்ள கொண்டு வைக்க முடியும்? இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வந்து அறநிலைத்துறை இருக்கு இல்லையா? இந்த அறநிலைத்துறையில சில வழிமுறை இருக்குதா இல்லையா? அதுல கொண்டு போய் 130 கோடி ரூபாய் மதிப்புள்ள கட்டடங்களை கட்டி வச்சுக்கிற யாராவது போவாங்களா? அப்ப என்ன நோக்கம் இவர்களுக்கு? அப்ப அந்த கோயிலை அபகரிக்கணும் அப்படிங்கிற தீய நோக்கத்தை தவிர அவரிடத்துல உள்ளத்துல வேற எதுவும் கிடையாது. எல்லாரும் உடந்தையா இருக்கிறாங்களோன்னு சந்தேகம். 130 கோடி ரூபாயில கடை கட்டி விட்டுருக்காங்க. ஏ எல்லாம் பின் வாசல் வழி யாராவது இந்த கோயில்ல முன் வாசல் வழியே தானே போவாங்க. யாராவது சுடுகாட்டு வழி யாராவது கோயிலுக்கு போக முடியுமா? சுடுகாட்டு வழியாக இப்ப இந்த கோயிலுக்கு யாராவது எந்த கோயிலுக்காக போக முடியுமா? தமிழ்நாட்டில் எந்த கோயிலாவது சுடுகாட்டு வழியா போற கோயில் இருக்குதா? ஏன் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு இந்த அநீதி இழைக்கணும்? எனவே அறநிலைத்துறை முதல்ல இந்த இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயில்ல பரம்பரை அறங்காவலர்கள் என்று ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டுமே வைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எத்தனையோ சட்டங்கள் வந்துருச்சு. எல்லா கோயிலும் எல்லோரும் வழிபடலாம்ங்கிற மாத்திக்கிறீங்க. இந்த பரம்பரை அறங்காவலர் சட்டம் மாற்றப்பட்டிருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் எல்லா கோயிலுக்கும் பொருந்தக்கூடிய சட்டம் இருக்கும் கோவிலுக்கு ஏன் பொருந்த மாட்டேங்குது? ஏன் ராமமூர்த்தி அவங்களுடைய குழுவினர் மட்டுமே தொடர்ந்து 6 பேர் இருந்தவங்க 12 பேர் ஆனாங்க, இன்னைக்கு 54 540 பேர் ஆயிட்டாங்க. எப்படி வந்து இந்த அரசாங்கம் அனுமதிக்குது? அப்ப ஏதோ நம்மிடத்துல வந்து நம்முடைய தேவேந்திர மக்கள், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து எளிதாக அவர்கள் கணக்கிட்டிருப்பதாக தெரிகிறது. நிச்சயமாக இன்று கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் குறிப்பிட்ட சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் செய்தி போயிருக்கும் என்று கருதுகிறேன். இந்த குரல் நிச்சயமாக சென்னை கோட்டை வரையிலும் போயிருக்கும் என்று கருதுகிறேன். அது போகணும். எல்லாம் நடப்பது தவறு நடக்கிறது ஐயா. அந்த இருக்கன்குடி கோயிலில் இருந்து பூசா வெளியிருந்து பூசை செய்வதற்காக அழைத்து வரப்பட்டவன் கோயிலுக்கு எப்படி முழுமையா சொந்தம் கொண்டாட முடியும்? அந்த மண்ணுடைய பூர்வீக குடி மக்கள் இருக்கக்கூடிய தேவேந்திரோட வேளாளர்கள். அப்போது தேவேந்திரோட வேளாளர் என்று அழைக்கப்படுகின்ற சமுதாயத்துக்கு ஒரு கோவில் ஒரு முக்கியத்துவம். அந்த நாட்டாமைகளுக்கு, அந்த ஊர் தலைவர்களுக்கு ஒரு சும்மா ஒரு உருமால ஒரு கட்டிவிட்டு அவங்களை முன்னாடி கூட்டிட்டு போய் கொடுக்கிற அந்த மரியாதையும் கூட நீ கோர்ட்ல போட்டு அவன் புடுங்குறேன்னு சொன்னா எவ்வளவு வஞ்சகம் இருக்கிறது, எவ்வளவு வஞ்சகம் மனசுல இருக்கிறது. இதெல்லாம் கடந்த காலம் நடந்திருக்கலாம், இனிமேல் ஒரு காலத்திலும் நடக்காது என்பதை எச்சரிக்கை இருக்கிறது.
இதெல்லாம் இனி நடக்காது. இது ஒரு சாம்பிள் அடையாளத்துக்காக தான் இந்த கூட்டம். அடுத்த 1 லட்சம் பேரை கூட்டணும், 10 லட்சம் பேரை கூட்ட வேண்டும் என்றாலும் நான் நிச்சயமாக கூட்டுவேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். 1995கள், 96, 97 எப்படி தமிழகத்துல நாங்கள் ஒரு அழைப்பு கொடுத்தால் தமிழ்நாடு ஸ்தம்பிக்குமோ அதுபோல இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை மீட்டெடுப்பதற்காக அது ஒரு வாரமோ ஒரு மாதமோ ஒரு வருடமோ ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டம் என்றாலும் கூட அதை நடத்துவதற்கு புதிய தமிழகம் தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அதனால வந்து தேவையில்லாமல் இதை வந்து இரண்டு கிராம மக்களுடைய பிரச்சனையை இரண்டு சாதி பிரச்சனையாக இந்த அரசு ஆக்கக்கூடாது, ஆக்கக்கூடாது. நாங்கள் ஒன்றும் ஏற்கனவே இருந்ததை எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கல. ஏற்கனவே இருக்கன்குடியில் தான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்கிறது. அந்த எல்லையை வஞ்சகமாக மாற்றி அமைத்ததைத்தான் நீங்கள் அதை ரத்து செய்யணும். திருப்பி இருக்கன்குடியிலே அந்த எல்லை இருக்குன்னு நாம் கேட்கிறோம். இதுக்கு நீங்க வந்து ஒரு சாதிக்கு கொண்டு நீங்க பயந்தீங்க அப்படின்னா நாங்களும் உங்களை எப்படி பயப்பட வைக்கணுமோ அது மாதிரி பயப்பட வைக்கணும். அது ஒன்றும் எங்களிடத்திலேயும் ஓட்டு சக்தி இருக்கிறது, எங்களிடத்திலேயும் ஓட்டு சக்தி இருக்கிறது. அது வரக்கூடிய 2026 தெரியும். நீங்க வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு மாத கால அவகாசம் கொடுக்கிறேன். அதுக்கு இடையில இந்த அரசு உடனடியாக செயல்பட்டு முதல்ல அறங்காவலர் குழுவை ரத்து செஞ்சுட்டு அண்மை காலம் கடந்த 4-5 தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு ஒரு வழிகாட்டு முறையை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். எல்லா கோயிலும் யாரெல்லாம் எப்படிப்பட்டவர்கள் அறங்காவலர்களாக இருக்கணும் சொல்லிட்டு முதல்ல குற்றப்பின்னணி இருக்கக்கூடாது. ரெண்டாவது அவர்கள் திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. அவர்கள் வந்து ஆன்மீக பற்றோடு இருக்கணும். எல்லா சமுதாயத்திலும் கலந்தவர்கள் 10 பேர் என்று சொன்னால் எல்லா சமுதாயத்திலும் கலந்து எல்லாரும் இருக்கணும். என்ன சொன்னால் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாட்டில் எல்லா சமுதாயத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். நான் வந்து தேவேந்திர வேளாளர்கள் மட்டும்தான் அறங்காவலர் நியமிக்கணும் சொல்ல, எல்லா சமுதாயத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க. அறங்காவலர் தலைவராக கூடியவர்களும் ரொட்டேஷன்ல ஒரு ஆண்டுக்கு ஒருவர் தலைவராக வரட்டும் தான் வந்து. ஆனா இந்த அரசு இந்த இருக்கன்குடி மேட்டர்ல இரண்டு நிலைப்பாட்டை எடுக்கிறார். எங்க அவங்க கோவிச்சுக்குவாங்க, ஏன் நாங்க கோவிக்க மாட்டோமா? ஐயா மாரியம்மனே நாங்க தான், நாங்க கோவிச்சா என்ன ஆகிறது? எப்படி மாரியம்மனே தேவேந்திர வேளாளர் தான், வேற ஒண்ணும் வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. தேவேந்திர வேளாளர் பெண்மணி தான் அந்த மாரியம்மனா வந்திருக்குது. ஆனால் எங்க கோபம் உங்களுடைய ஆட்சி மட்டும் அல்ல, உங்களையும் எரித்து விடும்.
அதனால எச்சரிக்கையா இருங்க. நீங்க வந்து அவங்க பயந்துக்குவாங்க இவங்க பயந்துக்குவாங்க அப்படின்னா நீங்க நாட்டை துண்டாடுறீங்கன்னு அர்த்தம், சாதி ரீதியா துண்டாடுறீங்கன்னு அர்த்தம், உங்களுடைய அரசு இயந்திரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்கிறீங்கன்னு அர்த்தம். முதல்ல இந்த தேதியை செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி நீங்கள் அக்டோபருக்குள்ள நீங்க வந்து இந்த எல்லையை வந்து மீண்டும் அந்த கரெக்டா 95ஆம் ஆண்டு விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு சொந்தம் என்று நீங்கள் வந்து அறிவிக்கணும் தான் நாங்கள் வைக்கக்கூடியவர். இது எந்த நீதிமன்றம் உச்ச நீதிமன்றமே போனாலும் இதுதான் நடக்கும். அதனால அநியாயம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்தவர்கள் ஒரு சர்வேயர் மூலமாக ஒரு அன்னைக்கு ஆட்சியில் யார் இருந்தாங்கன்னு தெரியும். அன்னைக்கு எல்லாம் பல தவறுகளை செய்திருக்கிறார்கள். 91 96 வரையிலும் தமிழ்நாட்டினுடைய கருவூலமே சூறையாடப்பட்டது, குடியங்களும் சூறையாடப்பட்டது, எத்தனையோ கோடிக்கணக்கான ரூபாய் சொத்து வாங்கி குவித்தார்கள். அதுல வந்து நடந்த அந்த ஆட்சியே வந்து 5 ஆண்டு காலம் ஜாதி ரீதியாகத்தான் எல்லா விதமான தவறுகளும் நடந்தது. அதுல ஒரு தவறு, அதுல ஒன்று 1000ல் ஒன்று வந்து நடந்தது நம்முடைய இருக்கன்குடி கோயிலினுடைய எல்லையை மாற்றி அமைத்தது. இதை ஒன்றை நீங்கள் அனுமதித்தால் யார் வேண்டுமென்றாலும் ஒரு அதிகாரியா வரக்கூடியவர் எதை வேண்டுமென்றாலும் மாற்றலாம் என்று சொன்னால் அப்ப யார் எப்படி இருக்க முடியும்? அதனால இது போன்ற தவறு நடந்திருக்கிறது. அந்த தவறை வந்து சரி செய்யுங்கள் என்று சொல்லுகிறோம். அந்த தவறை சரி செய்யணும்னா இருக்கிற முடியும். மாரியம்மனாலும் விட மாட்டா, தேவேந்திர மக்களும் விட மாட்டாங்க, புதிய தமிழகம் விட மாட்டாங்க.
ஐயா கலெக்டர் வரணும், வந்தாதான் போவோம்.
எனவே வந்து இந்த போராட்டம்ங்கிறது நீதி கேட்டு போராட்டம், நியாயம் கேட்டு போராட்டம். நம்ம வந்து கலெக்டரை வந்து இங்க வர வைக்க வேண்டாம், கலெக்டர் உங்க ஊருக்கே வருவாரு. அதனால வந்து நீங்க அதுக்கு வர வைக்கிற பார்த்துக்கலாம். நம்முடைய தாய் இருக்கக்கூடிய தாய்மார்கள், அதே போல வந்து தென் தமிழகத்தினுடைய அனைத்து கிராமங்களில் இருந்தும் நீங்கள் வந்து இந்த இருக்கன்குடி மாரியம்மன் வந்து உங்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள். அந்த இருக்கன்குடி மாரியம்மன் உங்களை பாதுகாத்துக் கொண்டிருப்பதாக நீங்க தான் வந்து உங்களை அவர்கள் கட்டி காத்து வருகிறார்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள். நிச்சயமாக மாரியம்மன் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதை நான் நம்புகிறேன். அதனால இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலினுடைய எல்லை மாரியம்மனுக்கே வரும். அதுவரையிலும் புதிய தமிழகம் கட்சி போராடும். நீங்கள் அனைவரும் ஒன்றாக நின்று எல்லா கிராமங்களுக்கும் சென்று இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட விஷயங்களை எடுத்து சொல்லுங்க. அதே போல அடுத்த கட்ட போராட்டம் தேவைப்படுகின்ற பொழுது அது இனிமேல் இங்கே கூடக்கூடிய போராட்டம் அல்ல, அது தமிழ்நாடு அங்கங்கே தமிழ்நாடு ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டமாக தான் இருக்கும். எனவே அதற்கும் ஆயத்தமாக என்று கேட்டுக்கொண்டு நீதிமன்றம் போட்ட உத்தரவுகளையும் மதிக்கிறதில்ல, அரசு ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்க வர்றதில்லை. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சிக்கு அழகல்ல. எனவே இந்த இருக்கக்கூடிய அரசு இருக்கன்குடி மாரியம்மனுக்கும் இருக்கன்குடி மக்களுக்கும் இழைத்திருக்கக்கூடிய அநீதிகளை உடனடியாக தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில முதல்ல இந்த எல்லை பிரச்சனையை நீங்கள் வந்து தீர்வு காணணும். அதே போல அறங்காவலர் குழு வந்து அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இருக்கக்கூடிய வகையில நீங்கள் வந்து உடனடியாக மாற்றி அமைக்கணும். அதே போல தொன்று தொட்டு தேவேந்திர வேளாளர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லா விதமான மரியாதையும் அவர்களுக்கு செலுத்தணும். அதே போல எந்த காரணத்தை கொண்டும் அங்க வந்து ஒரு சிறு சிறு கடைகள் வந்து சிறு தொழில், என்னமோ நானும் ஆயிரக்கணக்கான கிராமம் போறேன், ஒரு பெட்டி கடையும் கூட இந்த சமுதாயத்தால் வைக்க முடியறதில்லை. அந்த இருக்கன்குடி மாரியம்மன் தான் இந்த அவர்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி இருக்கிற ஒரு 500 1000 குடும்பங்கள் வந்து அவங்களை வந்து பிழைப்பு நடத்துகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் வந்து எதுவும் தவறெடுத்துடாதீங்க. அதனால அவர்களுக்கும் எந்த விதமான நீங்க வந்து கோர்ட் உத்தரவு காட்டுறது, திடீர்னு நோட்டீஸ் காட்டுறது, திடீர்னு அப்புறப்படுத்துறது, உடனடியாக அவங்ககிட்ட ஆயிரக்கணக்கில் பணம் வாங்குறது, இதெல்லாம் நிறுத்தணும். அதனால மீண்டும் ஒரு போராட்டத்துக்கு இந்த அரசு தள்ளக்கூடாது, அறநிலை தள்ளக்கூடாது. நாங்கள் கேட்பது ஏற்கனவே இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலினுடைய எல்லை அந்த இருக்கன்குடியில் தான் இருந்தது. அதை மீண்டும் வந்து மாற்றி அமைத்து இந்த மக்கள் நிம்மதியாக, அதே போல இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் அந்த கோயிலுக்கு நிம்மதியா வந்துட்டு மாற மாற உங்களுடைய அறிவிப்பு, இந்த அரசனுடைய அறிவிப்பு இருக்கும் என்று நம்புகிறேன். இல்லை என்று சொன்னால் ஒரு போராட்டம் அல்ல, இன்னும் 100 போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.